ஹலோ காய்ஸ், வணக்கம். நான் உங்கள் AK. நம்ம இந்த ஐநூறு நோட் டூப்ளிகேட் நோட்டு இருக்குது, எல்லாம் பாருங்கள். இந்த ஐநூறு நோட்டு நோட்டு வச்சு ஒரு ப்ராங்க் ஒன்று பண்ண போகிறோம். இதனால் என்னென்ன பிரச்சனை வரப்போகுது, என்னென்ன பிரளயம் பிரளயம் நடக்க போகுது பாருங்கள், வேடிக்கை பாருங்கள். இது ஒரிஜினல் நோட்டு இல்லை, டூப்ளிகேட்டு. இந்த நோட்டை கீச்சு கூட போடுவோம், நல்லா பார்த்துங்க. டூப்ளிகேட்டு. இது ஒரு பெரிய ப்ராங்க் நடக்க போகுது. எல்லாம் பார்த்து கண்டு கழிச்சு என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மச்சான் நூறுரூபா இருந்தா கூட
ஏய், நான் வச்சுக்கிட்டு ஐநூறுபா தான் எனக்கு தலை வலிக்கும்டா. நான் நான் ஒரு சாயங்காலம் ஒரு குவார்டர், நைட் ஒரு குவார்டர் போட்டு தான் வச்சிருக்கேன்.
நான் குவார்டர் போறது தான் கேட்கறேன். நூறுரூபா போட்ட கூடியா?
டேய், சில்லறை இல்லைடா. நான் சில்லறை தான் கொடுக்க மாட்டேன். நான் உனக்கு நூறுரூபா.
என் மேல நம்பிக்கை இல்லையாப்பா?
டேய், உண்மையா என்கிட்ட இருக்குது ஐநூறுபா தான்.
மாட்டின்னு வந்து கொடு, மாட்டின்னு வந்து கொடுக்குறியா?
எனக்கு எனக்கு பைத்தியம் முடிச்சிடும் ஏழு மணிக்கு.
சத்தியமா மாட்டின்னு வந்து கொடுக்குறேன்.
எப்பா நீ ஆளை விடு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
எப்பா ஏழு மணிக்கு எனக்கு வந்து சரக்கு இல்லைன்னா கை காலெல்லாம் உதற ஆரம்பிச்சிடும்.
சரி வா, ரெண்டு பேருமே குடிக்கலாம்ப்பா. எனக்கு ஐநூறு நூறா மட்டும் குடியா?
ஐயோ, நாளை காலையில திருப்பி மைண்ட் கட்டிங் வேணும். நீ வந்து அந்த சில் சில்லறெல்லாம் உனக்கு கொடுக்க முடியாது. வேணா வா, உனக்கு நூறுரூபா தானே வேணும்.
ஆ
எங்கன்னா யாருன்னா ஒரு இழுத்த மண்ணா சில்லறை மாற்றி கொடுக்குறேன் உனக்கு. வேணும், சத்தியமா சொல்றேன், வா.
சத்தியமா? சரி வா.
இருப்பா, ஃபோன் பேசிக்கிறீங்களா? ஹலோ, ஆ இருப்பா.
சார் சார்
ஓ இரியா, ஃபோன் பேசி மட்டும் டிஸ்டர்ப் பண்ணீங்க, ஃபோன் தான் பேசுறீங்க, ஏன் உங்களுக்கு?
சார்
ஹலோ, ஆ ஆமாம் சார், நம்ம அந்த ஏரியா தான் வந்திருக்கோம்
சார் ஒரு ஐநூறுபா சில்லறை இருக்கா இல்லையா? அது மட்டும் சொல்லுங்க சார்.
சார். இருங்க, இருப்பா கொஞ்சம், ஃபோன் பேச மட்டும் டிஸ்டர்ப் பண்ணுற நீ. ஹலோ, ஆமாப்பா, ஆமாம் சார், அந்த இடம்
என்னடா இது, மூணு நேரம் சில்லறை கூட
நான்
வந்திருக்கோம்.
இல்லை போல.
கேட்கறேன் நான் கேட்கறேன் நான் கேட்கறேன் சார்.
அந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடம் லேண்டு வாங்கலாம்.
சார் ஒரு ஐநூறு சில்லற
யோ இரா, எப்போ சொன்னேன்ல ஃபோனு
ஏண்டா அது சில்லறை கிடைக்கிற போலுக்குது.
சார். ஆமாம் சார், நம்ம இந்த இடம் ஓகே, இந்த இடம் நம்ம காலம் கட்டலாம்.
இது நானே போட்டுட்டேன் மச்சான். கொஞ்ச நாளைக்கு பாரு மச்சான், இப்போ ஒண்ணுமே பண்ண முடியாது மச்சான்.
ஓகே சார், இந்த இடம் நம்ம செட் ஆகிடும் சார் இது.
காசு இருந்தா பரவாயில்ல.
ரெண்டு பேரும் போடலாம்.
ஆமாம் சார்.
சரி வா, லாஸ்ட் ஃபைனல் லாஸ்ட்
ஏய்,
ஹலோ, ஆ சார், ஓகே ஓகே சார், நீங்கள் வாங்க சார், நான் வெயிட்
ஒரே டைம் நீ கேளு.
அந்த ஆள் என்ன நான் சொல்றது வந்து காசு
பண்ணுறேன், வாங்க சார். ஓகே ஓகே.
நீ ஒரே வாட்டி மட்டும், நீ ஒரே வாட்டி மட்டும் கேளு.
கொடுக்க போனா கொடு சார்.
ஏம்பா உங்களுக்கு காமெண்ட்ஸ்லாம் எதுவுமே கிடையாது உங்களுக்குலாம்?
ஒரு ஐநூறுவா சில்லறை தான் கொடுங்க சார்.
ஆ
ஏங்க சில்லறை கேட்டால் காமன்ஸ் இல்லைன்னா என்ன மெக்கானிக்கா கொடுப்பாங்க உங்களுக்கு?
ஃபோன் பேசுறது தெரியுதா உங்களுக்கு?
காமன்ஸு இல்லை இந்த டேங்கர் கொடுப்பாங்க.
ஃபோன் பேசுறீங்களா, ரொம்ப வந்து இது பண்ணுறீங்க, பத்து வாட்டி கேட்டுக்கிறீங்க.
இதுக்கா இல்ல சில்லறை, அதை மட்டும் சொல்லு.
ஒரே ஒரு பத்து
சில்லறெல்லாம் கிடையாது, சில்லறை இல்லை, சில்லறை இல்லை, போயா.
தேவையில்லாத வார்த்தை எல்லாம் பேசக்கூடாது
அது மாதிரி சில்லறை இல்லையா?
சார். சார் நீங்க வந்து இப்ப சில்லறை வச்சு நான் பார்த்தேன் சார்.
யோ, என் காசை வச்சு நீ அதை பார்த்து அதெல்லாம் என் கிட்ட சொல்லாதீங்க நீங்க, புரியுதா?
சார் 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 நீ சார் இது பாருங்க சார், உங்களுக்கு காசு தானே sir.
என்கிட்ட இல்லை, ஆ அதெல்லாம் கிடையாது என்கிட்ட, சில்லறை கிடையாது என்கிட்ட.
Sir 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 ஓ முடியா இதுக்கு மேலே என்ன உங்களுக்கு?
ஏய், யாரை வந்து குடியான்ற நீ?
ஏய், நீ தான் வச்சிருந்த காசு நான் பார்த்துட்டு அப்புறம் இல்லைன்ற
யோ, நான் எவ்வளோ வச்சுப்பேன், நீ யார் எனக்கு கேட்கறதுக்கு என்ன?
இந்த மாதிரியும் நெக்கலா பேசாத.
பார்,
சில்லறை குத்துட்டா நாங்க பாட்டு போயிடுவோம்.
இப்போ என்ன உனக்கு சில்லறை வேணும், அவள் தானே கொடு.
ஆமா யோ பட்டு அடியா சில்லறையா?
இந்தா
டேயா பத்து ரூபா நோட்டு கொடுக்குறா?
சில்லறை கேட்டியா? சில்லறை கொடுக்குறேன்.
யோ நான் கொடுத்த ஐநூறு நோட்டியா?
ஐநூறு நோட்டு கொடுத்தியா?
ஆ அடோ பாவி, ஐநூறு நோட்டு கொடுத்த வாயத்தை சொல்றான். அந்த ஆளு ஏமாத்த பாக்குறான். நீ நாம வந்து அமைதியா நிக்கிற.
குடுறாரு குடுறாரு தம்பி.
இந்த ஐநூறு நோட்டு கொடுத்தா?
யோ ஐநூறு சில்லறா குடியா நீ மேல?
ஐநூறு நோட்டு இந்த நோட்டு கொடுத்தா?
ஆமாயா. யோ ஏன் நோட்டு கிச்சா?
இந்தா சில்லறை.
யோ நான் ஐநூறு நோட்டு கிச்சா?
சில்லறை காட்டியா? சில்லறை குத்துறியா?
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
யோ நான் கொடுத்த நோட்டுக்கு சில்லறா கேட்டையா? இது ஐநூறு நோட்டு சில்லற.
அதான் சில்லறையா? சில்லறையா பாரு.
ஏய் என்னடா உனக்கு?
ஏய் ஏய்
ஓத்தா சில்லறா கேட்டா நீ சில்லற.
சில்லறை நீ இப்படி யார் ஓட்டு சில்லறை?
ஏய் நீ அப்புறம் வந்து சொல்ற.
ஏய் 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 ஏறா.
ஏய் ஏய் யார் மேல கை வைக்கிறா? யார் மேல கை வைக்கிறா? ஏய் ஐநூறு சில்லறா கேட்டதுக்கா?
ஏய் ஏய் ஏறா ஏறா.
ஏய் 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 உன் நம்ம காசை ஏமாத்துறான். ஏய் உன் நம்ம காசை ஏமாத்துறான்.
இருப்பா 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 இருப்பா. ஹலோ இருப்பா இருப்பா
ரோட்ல போற சில்லறை வந்து போடுறான் அவங்கள.
ஏய் என் காசை ஏமாத்துறவன் என் மேல கை வைக்கிற நீ?
சில்லறை கேட்டு வரீங்க, கேட்ட சில்லறை கேட்டு வரீங்க, சில்லறை
ஆ
இருப்பா இருப்பா.
கொடுத்தாங்க பொறிக்கணும் போடா. ஏன்னா பிளடி பகர் பிச்சிருவேன் பிச்சு.
நீ மேல கொண்டு வந்து எங்க பார்த்தாலும் உனக்கு இருக்குடா அவனுக்கு.
ஏய் போடா
பாக்குறேன் உன்னை. ஏய் உன்னை விட மாட்டேனே.
ஏய் போடா.
எங்க பார்த்தாலும் உனக்கு விட மாட்டேன்.